வள்ளுவன் வகுப்பு தங்களை அன்போடு வரவேற்கின்றது. இப்ப நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா தொழிற்பெயர். அதாவது இலக்கணத்துல இப்ப தொடர்ந்து நம்ம இலக்கணமா பார்த்துட்டு வரோம். அதில் நம்ம அடுத்து பார்க்கக்கூடியது தொழிற்பெயர். ஏழாம் வகுப்புல இருக்கக்கூடிய ஒரு இலக்கண பகுதி. இந்த தொழிற்பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு தொழிலை விகுதியாக கொண்டு அல்லது ஒரு பெயரை விகுதியாக கொண்டு வரக்கூடியதுதான் தொழிற்பெயர். சரி, இந்த தொழிற்பெயர் எதை காட்டும் எதை காட்டாது அப்படின்னா, எண், இடம், காலம், பால். எண்ணா ஒரு எண்களையும், இடம்னா ஒரு குறிப்பிட்ட இடத்தையும், காலம், பால் மூவிடங்கள், தன்மை, முன்னிலை, படர்க்கை மூவிடங்களையும், காலம் மூன்று காலம், எதிர்காலம், இறந்த காலம், நிகழ்காலம், மூன்று காலத்தையும், பால் ஐந்து பால்கள், ஆண் பால், பெண் பால், பலர் பால், பலவன் பால், ஒன்றன் பால், இப்படி சொல்லக்கூடிய ஐந்து பால்கள். இது இந்த நாளையும் என்ன பண்ணாது அப்படின்னா தொழிற்பெயர் காட்டாது. சரி, வேற எதை காட்டும் அப்படின்னா, இப்ப இந்த இடம்னு சொன்னோம், தன்மை, முன்னிலை, படர்க்கை. அதுல தன்மை முன்னிலை தவிர படர்க்கையில் மட்டுமே வரக்கூடியது எது அப்படின்னா தொழிற்பெயர். அப்ப இதுல இடத்துல தன்மை முன்னிலை தவிர்த்து படர்க்கையில் மட்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா தொழிற்பெயர் அப்படின்றது வரும். இந்த தொழிற்பெயர் எத்தனை வகைப்படும் அப்படின்னா மூன்று வகைப்படும். ஒன்று விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல் நிலை தொழிற்பெயர், முதல் நிலை திரிந்த தொழிற்பெயர். ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் என்னது? விகுதி பெற்ற தொழிற்பெயர். பகுதி விகுதி அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஒரு சொல்லுடைய ஒரு சொல்ல ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா, இங்க பாருங்க, ஒரு சொல்ல ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா முதல்ல இருக்கக்கூடியது பகுதி, கடைசியில இருக்கக்கூடியது விகுதி. இதுதான் பகுதி விகுதி. அப்ப விகுதி பெற்ற தொழில் பெயர், முதல் நிலை தொழில் பெயர், முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். இது மூணுத்தையும் பார்த்துட்டோம் அப்படின்னா தொழிற்பெயர் முடிஞ்சது. அடுத்து பார்ப்போம். இங்க கவனிங்க, ஃபர்ஸ்ட் விகுதி பெற்ற தொழில் பெயர். இதுல இந்த இந்த இங்க இருக்க சொற்களை கவனிங்களேன். நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை.
இந்த சொற்கள் எல்லாம் இதனுடைய இப்ப நடத்தல், இதை நம்ம பிரிச்சோன்னு எப்படி எப்படி பிரிக்கலாம்? நடத்தல் நட, உண்ணல் உண், வாழ்வு வாழ், வாழ்க்கை வாழ், இப்படி தனித்தனியா பிரிக்கலாம். இப்படி பிரிச்சோம் அப்படின்னா முதல்ல இருக்கக்கூடியது பகுதி, அடுத்து இருக்கக்கூடியது விகுதி. அப்ப இது பகுதி விகுதி, இது பகுதி விகுதி, பகுதி விகுதி. இந்த சொற்கள்ல விகுதிகள் விகுதியில் இருக்கிறத சொல்ல பாருங்க. தல் பாருங்க, நல் இருக்கா, அல், வாழ்வு, உ, வாழ்க்கை, கை. இப்ப இந்த தல், அல், உ, கை இந்த சொற்கள் எல்லாமே விகுதி தொழிற்பெயர் விகுதி சொற்கள். இது எல்லாமே ஒரு தொழில் பெயர் விகுதி சொற்கள். அப்ப ஒரு சொல் இந்த தல், அல், உ, கை என்ற தொழில் பெயர் விகுதிகளோடு, இதெல்லாமே தொழில் பெயர் விகுதிகள். அப்ப ஒரு சொல் தொழில் பெயர் விகுதிகளோடு சேரும் பொழுது அது விகுதி பெற்ற தொழில் பெயரா மாறிடுது. இது எல்லாமே தொழில் பெயர். தல், அல், உ, கை இது எல்லாமே தொழில் பெயர். அப்ப ஒரு விகுதி ஒரு விகுதி தொழில் பெயரோடு சேரும் பொழுது அது விகுதி பெற்ற தொழில் பெயரா மாறிடுது. அப்ப விகுதி பெற்ற தொழில் பெயர்னா என்ன அப்படின்னா, ஓர் விகுதியானது இந்த நடத்தல், இது வந்து தல், இந்த தல் அப்படின்றது இதுல இது விகுதி, விகுதியா அமையுது. ஆனா இந்த தல் அப்படின்றது தொழில் பெயர், இந்த தொழில் பெயர் வந்து விகுதியா அமையுது. அப்ப விகுதி பெற்ற தொழில் பெயர், இந்த தொழில் பெயர் விகுதியாகவும் போய் என்ன பண்ணிருது அப்படின்னா அமைஞ்சிருது. அப்ப விகுதியா வரக்கூடிய சொல் தொழில் பெயரா அமைஞ்சிடுறதுனால இது விகுதி பெற்ற தொழில் பெயர். இப்ப நான் உங்களுக்கு இன்னும் சில எடுத்துக்காட்டு சொல்றேன் பாருங்களேன். இதுல பாருங்க, இதுல சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். இதுல பாருங்க பாருங்க, வருதல், தல், கூறல், இது கடைசி என்ன முடியுது? அல்லுல முடியுது. ஆட்டம், அம், வினை, ஐ, நட்பு, பூ, மறைவு, உ, ஊல முடியுதா? இது எல்லாமே தொழில் பெயர் விகுதிகள். இது எல்லாமே அனைத்தும் இங்க இருக்கக்கூடிய அனைத்தும் தொழில் பெயர் விகுதி. அப்ப ஒரு சொல்லோட தருதல், தா தல் அல், ப பகுதி விகுதி. இந்த தொழில் பெயர் விகுதியா வந்து அமையும் பொழுது இது விகுதி பெற்ற தொழில் பெயரா மாறி. இப்போ புரியும்னு நினைக்கிறேன். ஒரு சொல் பிரிச்சா பகுதி விகுதி. இந்த விகுதியா வந்து அமையக்கூடிய சொல்லானது தொழில் பெயர் சொல்லா வந்துச்சு அப்படின்னா அது விகுதி பெற்ற தொழில் பெயர். இப்போ விகுதி பெற்ற தொழில் பெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம். இப்ப அடுத்து முதல் நிலை தொழில் பெயர். இப்ப மூணு சொன்ன, விகுதி பெற்ற தொழில் பெயர் ஒண்ணு, முதல் நிலை தொழில் பெயர் ஒண்ணு ரெண்டு, முதல் நிலை திரிந்த தொழில் பெயர் ஒண்ணு மூணு. இப்போ முதல் விகுதி பெற்ற தொழில் பெயர் பார்த்தாச்சு. இப்ப ரெண்டாவது முதல் நிலை தொழில் பெயர் அப்படின்னா என்ன பார்ப்போம். நீ கவனிங்க, முதல் நிலை தொழில் பெயர். இதுல இங்க சில எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன். இதை பாருங்க. வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இதுல இடி இடித்தது, கொதி வந்தது, இந்த சொல்ல விட்டுருங்க. இது முன்னாடி இருக்கக்கூடிய சொல்ல விட்டுருங்க. இடி இடித்து இடி இடித்தது கொதி, இது வாக்கியம். நாம இதுல இருந்து தான் பார்க்கணும். இடி இடித்தது கொதி வந்தது. இதுல முன்னாடி இருக்க சொல் என்ன சொன்னோம்? பகுதி. அடுத்து இருக்கக்கூடிய சொல் விகுதி. அப்ப கொதி, இந்த சொல் என்னது? பகுதி. இந்த சொல் விகுதி. அப்ப இடி இடித்தது கொதி கொதித்தது அப்படின்ற சொற்களை பார்க்கும்பொழுது பகுதி சொல்லானது. ஃபர்ஸ்ட் நம்ம அதுல என்ன பார்த்தோம்? விகுதி பெற்ற தொழில் பெயர்ல விகுதியை பார்த்தோம். இது முதல் நிலை தொழில் பெயர். அப்ப முதல் நிலை தொழில் பெயருக்கு விகுதியை பார்க்க கூடாது, நீங்க பகுதியை தான் பார்க்கணும். இப்ப இதுல பகுதி, இந்த பகுதியானது எந்த மாற்றமும் இன்றி வந்துச்சு அப்படின்னா அது முதல் நிலை தொழில் பெயர். இங்க பாருங்க, இடி இடித்தது, இதனுடைய சுருக்கம் என்ன? இடி. கொதி வந்தது, இந்த பகுதி கொதி அப்படின்ற சொல்லுடைய சுருக்கம் என்ன? கொதி. இங்க பாருங்க, அப்ப இடி இடித்தது கொதி வந்தது அப்படின்ற சொல்ல பிரிச்சோம் அப்படின்னா கட்டளை வடிவுல அமையும். இடி இடித்தது, அப்ப இடி, இடின்னா யாரையோ ஒருத்தர் இடி அப்படின்னு சொல்ற மாதிரி. கொதி அப்படின்னா ஆணையிடுவது போன்று. அப்ப பகுதியானது எந்த ஒரு மாற்றமும் இன்றி அப்படியே கட்டளை வடிவில வரும் பொழுது அது முதல் நிலை தொழில் பெயரா அமையுது. அப்ப இடி இடித்தது கொதி வந்தது. அப்ப இந்த சொல்லுடைய பிரிச்சோம் அப்படின்னா பகுதி மட்டும், இந்த பகுதியானது கட்டளை வடிவில மாறிடுது. அப்ப கட்டளை வடிவில மாறினதுக்கு அப்புறமும் எந்த ஒரு மாற்றமும் இன்றி அப்படி வந்துச்சு அப்படின்னா அது முதல் நிலை தொழில் பெயர். இந்த முதல் நிலை தொழில் பெயர் என்ன அப்படின்னா ஒருமையில மட்டுமே என்ன பண்ணும் அப்படின்னா வரும். இது இந்த இடி இடித்தது, ஆஹ் கொதி வந்தது அப்படின்ற சொல்ல பிரிக்கும் பொழுது பகுதியானது எப்பயுமே ஆஹ் பகுதி விகுதி அப்படின்னு தனித்தனியா பிரிக்கும் பொழுது பகுதி சொல் எப்பொழுதுமே கட்டளை வடிவில் தான் அமையும். அப்ப எந்த ஒரு மாற்றமும் இன்றி பகுதி சொல்லானது ஒருமையில வந்துச்சு அப்படின்னா அது முதல் நிலை தொழில் பெயர் ஆகும். அடுத்து முதல் நிலை திரிதல் தொழில் பெயர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்ப்போம். இங்க பாருங்க, முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். இதுல தமிழ் படிக்கும் பேரு பெற்றேன், உணவின் சூடு குறையவில்லை. இந்த சொற்கள்ல பேரு சூடு அப்படின்ற இந்த சொற்களை மட்டும் கவனிங்களேன். தமிழ் படிக்கும் பேரு பெற்றேன், இந்த பேரு அப்படின்ற சொல்லினுடைய சுருக்கம் என்ன? பெரு. உணவின் சூடு குறையவில்லை அப்படின்ற இந்த சூடு அப்படின்ற சொல்லுடைய சுருக்கம் என்ன? சுடு. அப்போ இந்த பெரு சுடு இந்த சொற்கள் தான் என்ன இருக்கு, நீண்டு ஒலிச்சு பெருன்ற சொல் பேரு என்றும் சுடுன்ற சொல் சூடு என்றும் என்ன பண்ணிருக்குன்னா மாறி இருக்கு. இப்ப இதுல விட்டுருங்க பாருங்க, பேரு பெற்றேன் இந்த சொல் பகுதி விகுதி, சூடு குறையவில்லை இது பகுதி இது விகுதி. இந்த சொல்லுடைய சுருக்கம் பேரு பெரு சூடு சுடு. இந்த பெரு சுடு அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லுடைய நீட்டிப்பு ஒலிதான் என்ன அப்படின்னா பேரு சூடு. இப்படி பகுதியா வந்து அமையக்கூடிய சொல்லானது இந்த மாதிரி திரிஞ்சிச்சு. பெரு அப்படி சுடு அப்படின்ற சொல் பகுதியா வரும் பொழுது பேரு சூடு அப்படின்னு ஒரு சொல் இன்னொரு சொல்லா நீண்டு ஒலிச்சு திரியும் பொழுது அது என்னவா மாறுது? முதல் நிலை திரிதல் தொழில் பெயர். இதுவே இந்த சொல்லானது எந்த ஒரு மாற்றமும் இன்றி பெருன்ற சொல் பெரு அப்படின்னே வந்து சுடுன்ற சொல் சுடு சுடு அப்படின்னே வரும்பொழுது எந்த ஒரு மாற்றமும் நிகழாது, திரியிறது இல்லை. அப்ப பகுதியானது எந்த ஒரு மாற்றமும் இன்றி திரியாமல் அப்படியே வந்துச்சு. கட்டளை வடிவில முதல் நிலை ப பகுதியானது கட்டளை வடிவில அப்படியே எந்த ஒரு சொல்லும் தெரியாமல் அப்படியே வந்துச்சுன்னா அது முதல் நிலை தொழில் பெயர். அதுவே திரிஞ்சு இப்படி பெரு அப்படின்ற சொல் பேரு அப்படின்னு திரியும் திரிஞ்சும், சுடு அப்படின்ற சொல் சூடு அப்படின்னு இன்னொரு சொல்லா திரியும் பொழுது பகுதியா பகுதியில இந்த சொல் திரியும் பொழுது அது திரிதல் நிலை முதல் நிலை திரிதல் தொழில் பெயரா என்ன ஆகுது அப்படின்னா மாறிடுது. அப்போ எந்த ஒரு மாற்றமும் பகுதியில் வரக்கூடிய சொல் மாற்றம் அடையலை அப்படின்னா அது முதல் நிலை தொழில் பெயர். அதுவே முதல்ல இருக்கக்கூடிய சொல் மாற்றம் அடையுது அப்படின்னா அது முதல் நிலை திரிந்த தொழில் பெயர். அப்ப இது எல்லாமே அப்படி என்ன அப்படின்னா தொழில் பெயர்கள். அவ்வளவுதான் இந்த பாடம். இந்த பாடம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேன்மேலும் இது போன்ற இலக்கணம் சார்ந்த இலக்கியம் சார்ந்த செய்திகளை பார்க்கணும் அப்படின்னா வள்ளுவன் வகுப்பு அப்படின்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போன்ற ஒரு நல்ல வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.